உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லைஃப்ல ஒரு சில தவறுகளை தெரிஞ்சோ தெரியாமலையோ நாம பண்ணிட்டு இருப்போம். தெரியாம இருக்கிற வரைக்கும் அது தப்பு கிடையாது. ஆனா தெரிஞ்சும் ஒரு சில தவறுகளை நாம பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தான் நாம உடுத்தின பழைய துணிகளை என்ன செய்யறது? அடுத்தவங்களுக்கு தானமா கொடுக்கலாமா கூடாதா? அப்படி ஏதேனும் தானம் கொடுத்தோம்னா நமக்கு பாவமா புண்ணியமா அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பழைய துணிகளை தானம் கொடுக்கறதா இருந்தாலும் அதை யாருக்கெல்லாம் பழைய துணி தானம் கொடுக்க கூடாது? இப்படி பல கேள்விகளுக்கு சாஸ்திர ரீதியான பதில் என்னன்னா, அந்த காலத்துல எல்லாம் உடுத்தின பழைய துணி நல்லா கிழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த துணியை பயன்படுத்தவே முடியாதுங்கிற நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தூக்கி போடுவாங்க. கொஞ்சம் அதிகமான பழைய துணி இருந்தா அதை pogi சமயத்துல எரிப்பாங்க. ஒரு சில பேருக்கு எரிக்கிறதுக்கு மனசு இல்லைன்னா அதை ஆத்துலயும் விடுவாங்க. ஆனா அந்த ரெண்டுமே இந்த காலத்துக்கு செட் ஆகாது. அது மட்டும் இல்லாம பீரோ பீரோவா துணிகளை அடுக்கி வைக்கிற பழக்கம் அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு கிடையாது. ஆனா இப்போல்லாம் ஒரு டைம் போட்ட ட்ரெஸ்ஸை நெக்ஸ்ட் போடுறதுக்கு ஸ்கெடியூல் பண்ற மாதிரி இருக்கு. ஏ இன்னும் சில பேர் ஒரு தடவைக்கு மேல ஒரு ட்ரெஸ் யூஸ் பண்றதே இல்லை. இப்படி புதுசு மாறாம இருக்கக்கூடிய பழைய துணிகளை என்ன செய்யறது? உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய எல்லா துணிகளையும் துவைச்சு தனியா ஒரு டப்பாவிலேயோ அட்டை பெட்டிலேயோ போட்டு வைங்க. கொஞ்சம் நிறைய துணி சேர்ந்ததுக்கு அப்புறம் எல்லா துணிகளையும் முடிஞ்சா கடல் நீர்ல ஊற வைங்க. அப்படி கடல் நீர் இல்லைனாலும் ஒரு பக்கெட் நிறைய தண்ணீர் எடுத்து அதுல ரெண்டு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு உங்க துணியை அந்த தண்ணியில நினைச்சிருங்க. பத்து நிமிஷங்கள் அந்த துணிகளை எல்லாம் எடுத்து நல்ல தண்ணீர்ல அலசி காய வச்சு மடிச்சு ஒரு பையில அடுக்கி இல்லாதவங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம். இப்பெல்லாம் வீடு தேடியே ஆசிரமங்கள்ல இருந்து வர்றாங்க, ஏதாவது பழைய துணி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேக்குறவங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க துணியை நீங்க தாராளமா கொடுக்கலாம். ஆனா நம்ம யூஸ் பண்ண துணியை அழுக்கு இல்லைன்னு சொல்லி துவைக்காமலேயே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா பழைய துணி கொடுக்கறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேரையுமே அவங்களோட கெட்ட நேரம் தாக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த உடுத்தின பழைய துணியில அந்த துணியை போட்டிருந்தவங்களோட நல்ல நேரமாகட்டும், இல்ல அவங்க உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள், வியர்வைகள், ஸ்பரிசம் எதுவா இருந்தாலும் அதை மறுதடவை வாங்கினவங்க உடுத்தும் போது இந்த peedai அவங்கள தாக்கும்னு சொல்லப்படுது. இதுலயும் போட்டுக்கொள்ளவே முடியாத கிழிந்த உடையை தயவு செஞ்சு உங்க கையால யாருக்கும் தானம் கொடுத்து பாவத்தை நீங்க தேடிக்காதீங்க. அது பெரிய தவறு. அப்படிப்பட்ட துணியை தூர போட்டுருங்க. இல்ல வீட்டுல ஏதாவது பொருள் துடைக்க வச்சுக்கோங்க. ஆனா தூர போடும் போது கூட நாம உடம்புல உடுத்தின அழுக்கு துணியை போடாம துவைச்சதுக்கு அப்புறம் தான் போடணுமா? என்னதான் நம்ம ஒரு முறை உடுத்தி பார்த்துட்டு புதுசாவே இருக்குதுன்னு சொல்லி உப்பு தண்ணியில துவைச்சு வச்சிருந்தாலும் அந்த துணியை முக்கியமா மூணு பேருக்கு கொடுக்க கூடாது. அவங்க யாரெல்லாம்னா திருநங்கைகளுக்கும் பிராமணர்களுக்கும் குருமார்களுக்கும் கொடுக்க கூடாது. நீங்க ஒரு விஷயம் ஒரு கைத்தொழில் கத்திருக்கீங்க அப்படின்னா கூட அதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க கூட குருதான். அப்படிப்பட்ட குருக்களுக்கும் கூட இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் சரிதான், குருமார்களுக்கும் பிராமணர்களுக்கும் திருநங்கைகளுக்கும் இந்த பழைய துணிகளை நாம கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கறதா இருந்தா புது துணியா வாங்கி தான் நம்ம தானம் கொடுக்கணும். மற்றபடி ஒரு துணி வாங்க கூட வசதி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு தங்கள் இப்படிப்பட்ட உடைகளை உங்ககிட்ட இருக்கக்கூடியதை உப்பு தண்ணியில துவைச்சி தானம் கொடுக்கறது எந்த விதத்திலுமே தோஷம் கிடையாது. ஆனா துவைக்காம உங்க உடம்பு வியர்வைப்பட்ட துணியை மற்றவங்களுக்கு நீங்க தானமா கொடுத்தா அது நீங்க பாவம் செய்யறதுக்கு சமம்னு சொல்லப்படுது. தானம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, கொடுக்கறத ஒழுங்காவும் சுத்தபத்தமாகவும் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க.